50 ஆம்பளையில உட்காந்துருந்தா எந்த சத்தமும் வராது. ரொம்ப அமைதியாக உட்காந்து நாடகத்தை பார்ப்பாங்க. அந்த வகையில் அமைதியின் சிகரம் அப்படின்னா ஆண்களை சொல்லலாம். ரொம்ப அமைதியாக உட்காந்துருப்பாங்க. ஆனால் ரெண்டு பொம்பளையாள் சேர்ந்தா போதும்யா, என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாது. ஊரில் இருக்கிற அத்தனை விஷயத்தையும் கொண்டு வந்து பேசுவாங்க. ஒன்றும் கிடையாது. எங்கேயாவது ஆம்பளைய பேசி சண்டை வந்து பார்த்துருக்கீங்களா? வராது, சண்டையே வராது. ஆம்பளைய பேசி சண்டையே வராது. மிஞ்சி போனால் என்ன, டாஸ்மாக் கடையில் சண்டை வரும். அது ஒரு கட்டிங் கூட போச்சுன்னா சண்டை வரும். அதான் நம்மள்கிட்ட பிடிக்காத விஷயம். ஆனால் தாய்மார்கள் ரெண்டு பேர் சேர்ந்தா போதும், அதோட குடும்பம் க்ளோஸு. ஒன்றும் கிடையாதுங்க. 10 வருஷமாக ஒருத்தருக்கு குழந்தையே கிடையாது. அவரும் கும்பிடாத சாமி கிடையாது, போகாத கோயில் கிடையாது. ஒவ்வொரு சாமியை கும்பிட்றேன், ஆண்டவா சொத்து பத்து ஏகப்பட்ட சொத்து பத்து இருக்கு, கொல்லி போகிறதுக்கு ஒரு வாரிசு இல்லையே ஆண்டவா, எனக்கு ஒரு வாரிசை குர்றா அப்படின்னு சொல்லி சாமியை கும்பிட்றா மனுஷன் 10 வருஷமா.
இருக்கு வேணும்ல.
ஆனால் இவர் கும்பிட்ட சாமியெல்லாம் ஒன்று கூடி 10 வருஷத்துக்கு அப்புறம் இவருக்கு அழகான ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு.
பலே பலே பலே. அப்புறம்
சந்தோஷம் தாங்க முடியல. ஊருக்கே விருந்து வைக்கிறியா. ஒரு பக்கம் பிரியாணி ஓடுது, ஒரு பக்கம் தார தப்பட்ட, ஒரு பக்கம் சண்டை மேளம், ஒரு பக்கம் சரக்கு ஓடுது, ஊருக்கே விருந்து.
இருக்காதா பின்ன?
அந்த அளவுக்கு ஏக மனதா விருந்து நடந்துகிட்டு இருக்கு. இவன் வீட்டு பக்கத்துல குடியிருந்த ரெண்டு கிழட்டு சிரிக்கிய ஆஸ்பத்திரிக்குள்ள போய் குழந்தைய பார்க்க போயிருக்காங்க. போனோமா குழந்தைய பார்த்தோமா வந்தோமான்னு இருக்கக்கூடாது. அங்கே ஆஸ்பத்திரியில் போய் குழந்தைய வர்ணிச்சிருக்காங்க. இங்கே வாருடி குழந்தைய வாரு, தன்னை தக்காளி பழம் மாதிரி செக்கச்சவேன்னு இருக்கேன் பாரு.
அடாடாடா,
10 வருஷத்துக்கு அப்புறம் பிறந்திருக்கான். இங்கே பாரு, மூக்க பாரு, கண்ணை பாரு, இங்கே வாயை பாரு, அப்படியே அவனை சித்தப்பன மாதிரியே உரிச்சு வச்சிருக்கான்னு சொல்லு.
நல்ல நல்ல
ரெண்டு பேருக்க சண்டை ஓட்டு ஜெயிலுக்குள்ள கிடக்குறாங்க.
போச்சுரா.
தேவையா இது? ஏற்கனவே குழந்தை 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் பிறந்திருக்கு.
மறுபடியும்
அவனுக்கு சந்தேகம் வருமா வராதா? அப்போ போனோமா சக்கரை தண்ணியை தொட்டு வச்சோமா வந்தோமா இருக்கக்கூடாது. அப்போ ரெண்டு பெண்கள் சேர்ந்தா எந்த நிலைமைக்கு ஆகுன்னு பாருங்க. அதனால் என்னை பற்றி ஆட்டமாக்க உங்கள் குடும்ப கதையெல்லாம் பேசாமல் எங்கள் நாடகத்தை ரசிங்க. நேற்று போன ஊரில் இப்படி தான் சுக்குமல்லி டீயை குடித்து 3 பேருக்கு வவுத்தாலையாக போச்சு. நேற்று போன ஊரில், இன்றைக்கி ஒன்றும் இல்லை. ஆமாம், நடக்காது.
இங்கே நடக்காது.
உலகத்திலேயே பெரிய நோய் எது தெரியுமாங்க? பசி பிணி அப்படின்னு சொல்லுவாங்க. பிணினாலே நோய். அப்போ பசி பிணின்னு வந்துருச்சுனாலே அதுவே பெரிய நோய் தான். அந்த அளவுக்கு 10 நாடக கலைஞருடைய பசி ஆத்திய கிராமத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஏன்னா போதும் சொல்கிறதே ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும்தான். ஒன்று சாப்பாடு. சாப்பாடு வைக்கும்போது நம்ம சொல்லுவோம், அண்ணே போதும், முடியாது அண்ணே வேணாம் வைக்காதீங்க, அண்ணே போதும் போதும் அண்ணே போதும் அண்ணே முடியாது அண்ணே போதும் அண்ணே போதும் வைக்காத போதும் அண்ணே போதும்.
கொஞ்சம் வாங்கியா, கொஞ்சம் ரசத்துக்கு வாங்கி, கொஞ்சம், அட கொஞ்சம்
இது ஒன்று. ரெண்டாவது எது தெரியுமா? காவல்துறை ஆட்ட அடி வாங்கும்போது ஐயா அடிக்காதீங்க ஐயா போதுமையா ஐயா ஐயா போதுமையா ஐயா உண்மையை சொல்லிடுறேன் ஐயா போதும் ஐயா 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 இருக்கா ஐயா.
செய்வியாடா? டேய், இனிமே செய்வியா? டேய், செய்வியா? இப்படி செய்வியா? இனிமே செய்வியாடா?
இந்த ஆட்டோக்காரர் ஐயா கஞ்சா வைக்க சொன்னாரு.
டேய்,
சும்மா ஒரு பேச்சுக்கு. அப்போ போதும்னு சொல்றது எது? ஒன்று சாப்பாடு, ஒன்று அடி. மித்த எந்த விஷயத்தையாவது நம்ம போதும்னு சொல்லுவோமா? ஆனால் போதும்னு சொல்லக்கூடிய மனப்பக்குவம் அதிகமாக யார்கிட்ட இருக்குன்னு சொல்லுங்க? யார்கிட்ட இருக்குன்னு சொல்லுங்க? தாய்மார்கள்ட்ட மட்டும்தான் உண்டு போதுங்கிற மனப்பக்குவம்.
போதும்னு சொல்லக்கூடிய ஒரே மனப்பக்குவம் அப்படின்னா தாய்மார்கள்ட்ட மட்டும்தான். ஒரு 60 வயசு 70 வயசு ஆயிடுச்சு, இந்த வயசான பெண்களை பாருங்களேன், தலை மட்டும் தனியாக ஆடும். போதும் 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 போதும், வேணாம் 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 வேணாம், முருகா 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 முருகா, தலை பிடித்தா ஆடும் பெண்களுக்கு.
சரி. ஆ
ஆனால் ஆண்களுக்கு பாருங்கள், 90 வயசானாலும் சரி தலை இப்படி ஆடாது.
ஆ ஆ
ஆ
வேணும் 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 வேணும், இன்னும் வேணும் வேணும் வேணும், சரக்கு வேணுமா?
என்ன வேணும்?
ஆமாம் வேணும் வேணும், கணேஷ் வேலை வேணும் வேணும்,
வேணாம்.
பொம்பளை அதுக்கு ஏன் வேகமாடுது?
வேணும் வேணும் வேணும், முடியலனாலும் உருட்டிட்டா கிடப்பேன், வேணும் வேணும் வேணும். எப்போ நம்ம இப்படி ஆட்டுறதை விட்டுவிட்டு எப்போ நம்ம இப்படி ஆட்டுறோமோ அப்போ தான் நல்லா இருக்க முடியும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சாப்பாடு ஏற்பாடு அமைப்பு. அன்பு கிராமத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி அந்த வணக்கம். அடுத்த ஒருத்தர் டான்ஸ்கார் பாப்பா, எப்படா பொம்பளை பிள்ளை வெளியே வரும்னு ரொம்ப ஆர்வத்தோடு காத்துட்டு இருப்பீங்க. உள்ள பாப்பா பாவாடை சட்டையெல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கு.
ஏ பால்சேரவா, நான் போக மாட்டேன்.
நீங்களாம் எந்திரிச்சு போக மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
சரி, நான் பார்க்க மாட்டேன்.
ஆனால் பாப்பா வர்றதுக்கு முன்னால் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிடுறேன்.
சொல்லுங்க.
அதிகமாக தாய்மார்கள் உட்காந்துருக்கீங்க. நம்ம வீட்டில் படிக்கக்கூடிய பொம்பளை பிள்ளைய படித்த வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி எல்லா பெற்றோர்களும் ஆசைப்படுவாங்க. அதானே உண்மை.
அது எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும்ல.
நம்ம பிள்ளை ஒரு கலெக்டராக வரணும், நம்ம பொம்பளை பிள்ளை நல்ல ஒரு டாக்டராக வரணும் அப்படின்னு சொல்லி எல்லா பெற்றோர்களும் ஆசைப்படுவாங்க.
அதிகாரி
அப்படி நம்ம பொம்பளை பிள்ளைய படித்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பெற்றவங்க நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தயவுசெய்து படிக்கிற பொம்பளை பிள்ளைகளுக்கு செல்ஃபோன் வாங்கி கொடுக்காதீங்க. செல்ஃபோன் வாங்கி கொடுத்தீங்கன்னா அப்போ நான் ஆத்தாலும் மருந்தை குடிச்சுக்கிட்டு சாக வேண்டியதுதான், அதோட சோலி முடிஞ்சு போகும். இந்த செல்ஃபோனில் அவ்வளவு கெடுதல் இருக்குது, ஒன்றும் கிடையாதுங்க.
நல்லது இருக்கு.
இதில் இன்னொரு பெரிய மன வருத்தம் என்ன தெரியுமா? இப்போ ஒரு கிராம் தங்க விலை எவ்வளோன்னு சொல்லுங்கள். ஒரு கிராம் தங்க விலை 6800 சில்லற. அந்த அந்தான் வந்துருச்சு, 7000 ரூபாய்க்கிட்ட வந்துடும்.
7000 வந்துருச்சு.
அடுத்து 8000 ரூபாய்க்கிட்ட வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு கிராமுடைய விலை வந்து 7000 ரூபாய்க்கிட்ட வந்துருச்சு. இனிமேல் நம்ம நகை ஒரு பவுன் நம்ம நகை எடுக்கிறா இருந்தாலும் 65,000 ரூபா 70,000 ரூபா கையில் இருந்தால் தான் ஒரு பவுன் எடுக்க முடியும்.
1 லட்சம் ரூபா வேணும். இன்னும் ஒரு 3 மாதத்துல 1 லட்சம் வந்துருமியா.
ஆனால் இந்த பொம்பளை பிள்ளையை பெற்றவங்களாம் ரொம்ப பாவம். பொம்பளை பிள்ளைக்கு ஒரு 10 பவுன் நகையாவது போட்டு கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்டான விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் நகையெல்லாம் போட்டு கட்டி கொடுக்க வேணாம் பொம்பளை பிள்ளைகளுக்கு.
ஏன்?
ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு செல்ஃபோனை மட்டும் வாங்கி கொடுங்க, சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சு போகும்.
ஆ
ஆமாம், யார்கிட்டயாவது கலெக்ஷன் பண்ணி கலெக்ஷன் இழுத்துட்டு ஓடிட வேண்டியதையா? இப்படி தான் எங்கள் பக்கத்தில் ஒரு சம்பவம் நடந்து போச்சு. பொம்பளை பிள்ளை செல்ஃபோன் கேட்டுச்சுன்னு சொல்லி 22,000 ரூபாய்க்கு செல்ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த பிள்ளை ரீசார்ஜ் பண்ண போகிறேன் ரீசார்ஜ் பண்ண போகிறேன்னு சொல்லி இந்த கடையில் முக்கில் அந்த ரீசார்ஜ் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அந்த ஆளை கரெக்ட் பண்ணிவிட்டு ஊரை விட்டு ஓடிருச்சு. அப்புறம் கல்யாண காசு மிச்சமாக இல்லையா? இந்த மாதிரி சந்ததிகள்லாம் நடக்குது. அதனால் இந்த செல்ஃபோன் அப்படிங்கிறது அதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அதனால் தயவுசெய்து படிக்கிற பொம்பளை பிள்ளைகளுக்கு செல்ஃபோன் வாங்கி கொடுக்காதீங்க. இந்த செல்ஃபோனால் என்னென்ன கெடுதல்கள் இருக்குது தெரியுமா? ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஒரு வீடியோ காலிங் நம்ம பேசுகிறோம் பார்த்துருக்கீங்களா? இந்த வீடியோ காலிங் எதுக்கு பேசணும், எப்போ பேசணும்?
ஆமாம்,
ஒரு வரமுறை வேணாமா? ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்கார் அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபரை நம்ம அடிக்கடி பார்க்க முடியாது. அதனால் வீடியோ கால் பேசலாம்.
பார்க்கலாம்.
என்னப்பா எப்படி இருக்க, உடம்பு நல்லா இருக்கா, வெளியூரில் இருக்க, ஒழுங்காக சாப்பிடு, உடம்பை பார்த்துக்கோன்னு சொல்லி வீடியோ கால் மூலியமாக அவர் முகத்தை நம்ம பார்த்துக்கலாம். அது நியாயம். பக்கத்து ரூமில் தான் உட்காந்துருப்பேன் மனுஷன். ஏன் பக்கத்து ரூமில் போய் நேரில் உட்காந்து பேச வேண்டியதானே? அப்படிலாம் பேச மாட்டாங்க.
இந்த ரூமில் உட்காந்துக்கிட்டு அடுத்த ரூமுக்கு வீடியோ கால் போட்டு பேசுவேன். அது ஊமை படமாக தான் பேசுறது. இப்படி ஊமை படமாத்தான் ஓட்டுறது. என்ன பேசுகிறாங்க நம்மளுக்கும் புரியாது. இதை விட பெரிய வைத்தறிச்சல் என்ன தெரியுமா? இந்த பொம்பளை பிள்ளைய செல்போன் பேசும்போது பாருங்க, ஆம்பளையால் பேசுறதுக்கு பொம்பளையால் பேசுறதுக்கு வித்தியாசம் நிறையா இருக்குது.
அது என்ன?
எல்லாம் ஒரு போன்ல தானே பேசுறாங்க, எப்படி வித்தியாசம்?
ஒரு ஃபோனில் தான் பேசுவாங்க. ஆனால் ஆம்பளையால் பேசும்போது வளவலன்னு பேச மாட்டாங்க. ஒன்றும் கிடையாது. எங்கள் அப்பாவுக்கு நம்ம ஃபோன் பண்ணுறோம், எப்பா எங்கே வரீங்க? அவர் என்ன சொல்லுவார்? தம்பி திருப்பத்தூர் வந்துட்டேன்டா, பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறேன், சீக்கிரம் வந்துருங்க. முடிஞ்சு வச்சா இதுதான் ஆம்பளையால் பேசுகிறது.
காக்க வச்சு என்ன?
பொம்பளை பிள்ளைய செல்ஃபோன் பேசும்போது பார்த்துருக்கீங்களா?
எப்படி?
அப்பா அம்மாட்ட பேசும்போது செல்ஃபோனில் காசு இருக்காது.
சரி
அண்ணன் தம்பிகிட்ட பேசும்போது செல்ஃபோனில் டவர் இருக்காது.
சரி,
ஆனால் அவங்க லவர்கிட்ட பேசும்போது எப்படி தான் காசு இருக்குமோ, எப்படி தான் டவர் இருக்குமோ தெரியாது. கொல்லப்புறத்தில் உட்காந்துக்கிட்டு அவங்க லவர்கிட்ட பேசுவாங்க. ஏய் என்னடா வெக்கமாக இருக்கும், வேணாம், இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான், எனக்கு ரொம்ப குர்றா. உடனே அவர் அங்கிருந்து
ஏய்
செல்லை நக்கி எடுத்து போடுறாரு. இந்த நோக்கியாங்கிற கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, அவங்க பூரா பேசி வச்சுருக்காங்க.
ஆமா,
இந்த நோக்கியாங்கிற பேரை நக்கியான்னு மாற்றிடலாம்ட்டு செல்ஃபோனை நக்கி எடுக்கிறாங்களேன்னு. ஒன்றும் இல்லைங்க, இந்த செல்ஃபோனால் எனக்கு எங்கள் சித்தப்பா VM சீமான் அவர்களுக்கு பெரிய சண்டையே வந்திருக்கு.
அடப்பா, அதை ஏன் போனதையே பேசிக்கிட்டு இருக்க?
வேற என்னது, நடந்த விஷயத்தை தானே மக்கள்கிட்ட சொல்லணும். இனிமேல் அதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக இருக்கட்டும் பாப்பா.
அன்னைக்கே பேசி முடிச்சாச்சுல, அதையே எங்கே கிளப்புற?
என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு பண்ணிட்டேன்னா நான் தப்பு பண்ணிட்டேன், ஆமாம் தெரியாமல் பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேட்டுருவேன். காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்டுருவேன். அடியை கூட நான் வாங்கிக்குவேன். ஆனால் வார்த்தை யாராலும் தாங்கிக்க முடியாது.
சொல்ல முடியாது,
சும்மாவா பேசினார், என்னென்ன வார்த்தையெல்லாம் பேசிவிட்டார் என்னைய.
பேசி விட்டார்ல.
சரி விடுப்பா, விடு, என்ன பண்றது?
எனக்கு பெரிய சண்டை.
நான் சத்தம் போட்டு விட்டேன்ல.
அப்புறம் என்ன?
என்னத்தை சத்தம் போட்டு என்னத்தை ஆக போகுது? இந்த நம்ம கிராமத்தார்கள் உட்காந்துருக்காங்க, நம்ம கிராமத்தார்கள்ட்டே சொல்லுவோம், இவர் செஞ்சது நியாயமா இல்லை நான் செஞ்சது நியாயமா, இல்லை இவர் செஞ்சது தப்பா இல்லை நான் செஞ்சது தப்பாங்கிறத அவங்களே சொல்லட்டும்.
சரி சொல்லு.
பொதுவாக அந்த காலத்தில் வீட்டில் விசேஷம்னு வச்சோம்னா விசேஷம் கலைக்கிறதுக்கு என்ன செய்வாங்கன்னா பணம் பாக்கு வைப்பாங்க.
ஆமா
ஆமா
வெத்தலை பாக்கு வச்சு விசேஷம் கலைப்பாங்க. எப்பா என் பிள்ளைக்கு காது குத்து வச்சுருக்கேன், கல்யாணம் வச்சுருக்கேன், குடும்பத்தோடு நீங்கள் எல்லாரும் வரணும் அப்படின்னு சொல்லி பணம் பாக்கு வச்சு விசேஷம் கலைச்சது அப்போ. இப்போ நாகரிகம் மாறி போச்சு. இப்போல்லாம் பத்திரிக்கை தான். இப்போ ஒரு பத்திரிக்கை விலை 650 ரூபா, 700 ரூபா. வால் போஸ்ட் சைஸுக்கு பெருசாக இருக்கும். அதில் சொந்த பந்தம் உற்றார் உறவுகள் எல்லாருடைய பேரையும் போட்டு பத்திரிக்கை அடிப்பாங்க. பிள்ளைக்கு காது குத்து விசேஷம் வச்சார்ல, எனக்கு பத்திரிக்கை வந்து நேரில் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா?
ஆமா, கொடுக்கணும்ல நேரடியா.
கொடுக்கணும்ல, அதானே மரியாதை.
ஆமா
சரி, நேரில் வந்து கொடுக்க முடியாத சூழ்நிலை, ஏன்னா இவர் வேற பக்கம் நாடகத்துக்கு போகிறாரு, நான் வேற பக்கம் நாடகத்துக்கு போகிறேன்.
ஆமா,
அதனால் நேரில் பார்த்து பத்திரிக்கை கொடுக்க முடியல. அதனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, செல்போனில் படம் எடுத்து அதை வாட்ஸ்அப்பில் அனுப்பி எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டார்.
ஓஹோ
தம்பி தப்பாக நினச்சிக்காத, அப்பா பத்திரிக்கையை வந்து நேரில் கொடுக்க முடியல, சூழ்நிலை அப்படி, அதனால் பத்திரிக்கையை நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கேன், குடும்பத்தோடு நீங்கள் விசேஷத்துக்கு வந்துடணும், அம்மா தங்கச்சி பிள்ளை எல்லாரும் வந்துடணும்ப்பா அப்படின்னு சொல்லி அப்பா பத்திரிக்கை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டார்.
சூர்யா, ஆமா
ஆமா,
சரி,
இதை மனசார நான் ஏற்றுக்கிட்டேன். அவர் சூழ்நிலையை புரிஞ்சு நான் ஏற்றுக்கிட்டேன்.
ஏத்துக்கிட்டீங்கல்ல?
அப்புறம் என்ன?
அன்னைக்கு விசேஷ நாள் அன்னைக்கு பாருங்கள், பட்டுக்கோட்டை பக்கம் நாடகம்.
ஆமா,
ஆமாம், நாடகத்தை முடிச்சுவிட்டு வீட்டுக்கு போக அந்த 1 மணி ஆயிடுச்சு.
இன்னைக்கு 2 மணி ஆயிடுச்சுடா,
அதுக்கு ஊரில் காசு கொடுக்க லேட்டு. யதார்த்தமாக வீட்டில் உட்காந்து செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே இருந்தேன்ல, இவர் அனுப்புன பத்திரிக்கையை பார்த்துக்கிட்டேன். ஆகா, அப்பா பத்திரிக்கையை வச்சுருந்தாரே, இன்றைக்கி தான் விசேஷம் போல இருக்குது. மணி 1 மணி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம கள்ளிக்குடி போகிறாந்தா லேட் ஆயிரும். மறுநாள் நாடகத்துக்கு வேற போகிறோம். நம்ம போகிறோமோ இல்லையோ, செய்முறை போகணுமா இல்லையா? என் வீட்டு விசேஷ கிரகப்பிரவேசத்துக்கு வந்து 1501 ரூபா செய்முறை செஞ்சுருக்காரு. அப்போனா நம்ம மேற்கொண்டு எவ்வளோ போட்டு செய்யணும்?
ஒரு 500 ரூபானாலும் கூட போட்டு 2000 செய்யணும்.
செஞ்சாத்தான் மரியாதை. நான் ஒன்றும் தப்பாக செய்யலை. ஒரு 2000 ரூபா தாளை எடுத்து அதை ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டேன். அப்பா நேரில் வந்து என்னால் செய்முறை செய்ய முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க சூழ்நிலை, அதனால் வாட்ஸ்அப்பில் நான் செய்முறை அனுப்பியிருக்கேன், இதை மனசார ஏற்றுக்கணும் தான் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பினேன். மறுநாள் செருப்பை கழட்டிட்டு அடிக்க வர்றார்.
அப்புறம் அடிக்க மாட்டாரா?
ஏமா நியாயம் தானே சொல்லுங்க, அவங்க கேளு சொல்லட்டும்.
என்ன சொல்லட்ட?
வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுடலாமா?
என்ன சொல்லட்டும்?
போய் சேருமா அவருக்கு?
அப்புறம் அவர் மட்டும் இப்போ அவர் மட்டும் பத்திரிக்கை அவர் மட்டும் அப்போ பத்திரிக்கை என்று வரலையே.
பணம் வரலையாடா என்ன? பத்திரிக்கை வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டீல?
அதே மாதிரி பணத்தை வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டீங்களே, நீங்கள்
ஏன் நீ கூகுள் பேல அனுப்ப வேண்டியதானங்க?
ஏ என்ன சண்டை இப்போ ஆரம்பிச்சிருச்சிய? போ முடிஞ்ச சண்டைய
கூகுள் பேல அனுப்பியிருக்க வேண்டியதானே. நீங்களும் பத்திரிக்கையை கூகுள் பேல அனுப்பியிருக்கலாம்ல.
அதில் அனுப்ப முடியாது.
அதில் முடியாதுல்ல.
நீங்கள் பத்திரிக்கை எந்த வழியில் அனுப்புறீங்களோ நானும் பணத்தை அப்படி தான் அனுப்புவேன்.
போட 2000 ரூபா தின்னுட்டு போடா, 1500 ரூபாய.
சரி, நான் அனுப்புனது வாட்ஸ்அப்பில் செய்முறை அனுப்பிடாதீங்க. சொந்த பந்தம் புட்டுக்கிறேன், சொந்த பந்தம் வேணும்னு நினச்சிங்கன்னா செய்முறையை நேரில் போய் செய்யுங்க. அப்படின்னா தான் சொந்த பந்தங்கள் கூடி வரும் என்று சொல்லிக்கொண்டு.